வணக்கம். மீண்டும் மணி பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு மார்க்கெட் ஒரேடியாக ஏறி இருக்கு, 200 பாயிண்ட் ஏறி இருக்கு. பேங்க் நிஃப்டி 500 பாயிண்ட் ஏறி இருக்கு. இதெல்லாம் மெயின் நியூஸ் இல்லை. மெயின் நியூஸ் வந்து கோல்டு. கோல்டு வந்து 22 கேரட் 6235, ஆல்மோஸ்ட் 100 ரூபாய் ஏறி இருக்கு. நீங்கள் ஜிஎஸ்டி சேர்த்தீங்கன்னா 6400 and odd. Making சார்ஜெல்லாம் சேர்த்தீங்கன்னா nearly 7000 rupees per gram. But 6450 கிட்ட ஒரு கிராம் கோல்டு. நீங்கள் 24 கேரட் கோல்டு பார்த்தீங்கன்னா 6800 ப்ளஸ் ஜிஎஸ்டி 7000 தொட்டுடுச்சு ஆல்மோஸ்ட். ஸோ இது only beginning of the bull run. தங்கம் இப்படி மேலே ஏறினதுக்கு காரணம், அமெரிக்காவில் நேற்று ஜெரோம் போல் என்ன சொல்லிட்டார்னா, இன்ஃப்ளேஷனை நாங்கள் கட்டுக்கோப்பில் கொண்டு வந்துடுவோம், இந்த வருஷம் 3 வாட்டி டெஃபினட்டாக ரேட் கட் பண்ணுவோம் அப்படின்னு. ரேட் கட் பண்ணால் டாலர் வீக் ஆகும், கோல்டு ஸ்ட்ராங் ஆகும். கோல்டு ஸ்ட்ரென்தன் ஆயிடுச்சு. அதனால் நம்மளுக்கெல்லாம் நல்ல நியூஸ். நான் 400 கிராம் தங்கம் சொல்கிறச்ச 3000 ரூபா இருந்தது கோல்டு. இன்றைக்கி அது 2 மடங்காகி 6400 ரூபாய் இருக்குது. தங்கம் அப்படி பெருசாக பண்ணாதுன்னு சொன்னவங்கெல்லாம் எங்கே இருக்காங்கன்னு தெரியல. கவலையப்படாதீங்க, இன்னொரு 15% ஏறும் அடுத்த 18 மாதத்தில். ஏன்னா 6 வாட்டி ரேட் கட் பண்ணுவான். 6 வாட்டி ரேட் கட் பண்ணால் மினிமம் 10லேருந்து 15% ஏறும். 10லேருந்து 15% ஏறுனா 7500 கிட்ட போய் நிற்கும் கோல்டு. இது நிச்சயம். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி பாகிஸ்தான், ஸ்ரீலங்கா, பங்களாதேஷ்லாம் அவங்க கரன்சியில் 10,000ங்கிற இலக்கை தொட்டுட்டாங்க. நம்ம பின்னாடி ஓடிட்டு இருக்கிறோம், கூடிய சீக்கிரம் தொட்டுடுவோம். அதனால் மறக்காதீங்க, இங்கே தான் நான் ஃபஸ்ட்டு சொன்னேன் 10,000 தொடுன்னு. சரி, தங்கத்தை பற்றி பேசினா டைட்டனை பற்றி பேசாமல் இருக்க முடியாது. இன்றைக்கி டைட்டனில் ஒரு பெரிய நியூஸ். நாங்கள் வந்து டயஸ்போரா மார்க்கெட்டில் இந்தியன் கோல்டை விற்க போகிறோம் அப்படின்னு டைட்டன் சொல்லியிருக்கிறாங்க. ஆல்ரெடி கல்ஃப்லேயும் அமெரிக்காலேயும் இருக்கிற கம்பெனி அடுத்த வருஷம் 40 ஷோரூம் திறக்க போகிறாங்க ஃபாரின் கண்ட்ரீஸில். யூஎஸ், கனடா, ஆஸ்திரேலியா, யூகே இங்கெல்லாமும் கான்சென்ட்ரேட் பண்ண போகிறதா அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. மார்ச் மாதத்தில் அமெரிக்காவில் கேரட் லேனோட ஃபஸ்ட்டு ஷோரூம் திறக்க போகிறாங்க. ஆல்ரெடி மியா அண்ட் ஜோயாவை தனி ஷோரூம்குள்ளேயே வச்சு பண்ணிகிட்ருக்காங்க. இதோட இம்பேக்ட் இன்னைக்கு தெரியாது. இன்னிலேருந்து 5 வருஷம் கழித்து அவங்களோட சேல்ஸில் இது ஒரு பெரிய இம்பேக்ட் கொடுக்கும் அப்படிங்கிறத நம்புவோம். எங்கெல்லாம் இந்தியன் டயஸ்போரா இருக்கோ அங்கெல்லாம் இதோட சேல்ஸ் பிரதிபலிக்கும். டைட்டன் இன்னும் ஃபாஸ்ட்டாக க்ரோ ஆகும். ஆனால் இன்றைக்கி அது வைர ஊசி, வைர ஊசியை நம்ம கண்ணால் பார்க்க முடியும். நம்ம 1800 ரூபாயில் கன்சிடர் பண்ணியிருக்கிறோம். இன்றைக்கி மார்க்கெட் நல்ல பொசிஷனில் இருக்குது. அதனால் கோல்டு விலை ஏற ஏற அதே கிராம் விற்றாலும் மார்ஜின் ஜாஸ்தியாகும், சேல்ஸ் ஜாஸ்தியாகும், நம்ம இந்த கம்பெனியை வாங்கிட்டோமேன்னு நீங்கள் கவலைப்பட வேண்டாம். இப்போ இனிமேல் வாங்கறச்ச ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். இன்றைக்கி வைர ஊசி அது பக்கத்தில் போக வேண்டாம். அதே சமயத்தில் இதே ஸ்ட்ராட்டஜியை தனேராக்கும் நாளைக்கு ஃபாலோ பண்ணுவாங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இதெல்லாம் ஹை மார்ஜின் ப்ராடக்ட்ஸு. இவங்க ஹை மார்ஜின் கன்சியூமர் ப்ராடக்ட்ஸ் பின்னாடி போகிறாங்க. இதை என்ன நீங்கள் புரிஞ்சுக்கணும், டைட்டன் போர்டில் நியோல் டாட்டா இருக்கார். நியோல் டாட்டா வந்து ட்ரெண்ட்டை இவ்வளோ தூரம் சக்ஸஸ்ஃபுல் ஆக்கினவர். ஜூடியோங்கிற பிராண்டையும் அவர் தான் லான்ச் பண்ணார். இது டைட்டனை பற்றி வந்த இன்னைக்கு பெரும் கட்டுரை. ஐடிசி ரிக்கவர் ஆயிடுச்சு. ஐடிசி ரிக்கவர் ஆகி இன்னைக்கு 420.25 இருக்குது. மார்க்கெட்டு தூக்கிடுச்சு, நம்ம ஸ்டாக்கெல்லாம் தூக்கிடுச்சு, ஐடிசியும் தூக்கிடுச்சு. நிறைய பேர் நீங்கள் கேட்குறீங்க, நான் ஏன் ஸ்மால் ஃபைனான்ஸ் பேங்க்கை பற்றி ரொம்ப பேசலைன்னு. ரொம்ப அக்ரெசிவாக க்ரோ ஆன ஸ்மால் ஃபைனான்ஸ் பேங்க் வந்து ஏயு ஸ்மால் ஃபைனான்ஸ் பேங்க் 5 வருஷத்தில் 100%க்கு மேலே ரிட்டர்ன் கொடுத்தது. ரொம்ப காஸ்ட்லியாக இருந்தது. வைர ஊசி ரொம்ப கடன் கொடுக்குறாங்க, ரோட்டில் போனவங்களுக்கெல்லாம் கிரெடிட் கார்டு கொடுக்குறாங்கன்னு நான் கவலைப்பட்டேன். இன்றைக்கி அது உண்மைன்னு ஆயிடுச்சு. இன்றைக்கி நீங்கள் பார்த்தீங்கன்னா பேட் டெட்டுக்கு 5% ப்ரொவிஷன் ஏற்றிருக்காங்க. நெட் ப்ராஃபிட் குறைஞ்சிருக்கு. ஷேர் விலை இப்போ பீக்லேருந்து 10%க்கு மேலே இறங்கிடுச்சு. இதில் வேறு ஃபின்கேர் ஸ்மால் பேங்க்கோட மர்ஜர் பண்ணாங்க. அதனால் இவங்களுக்கு பெரிய பெனிஃபிட் வராதுன்னு நான் அன்றைக்கே நினச்சேன். இன்றைக்கி மின்ட் ஆர்டிக்கலில் அது வராதுன்னு எழுதியிருக்கிறாங்க. ஏன்னா ஃபின்கேருக்கு ஹை நெட் இன்ட்ரெஸ்ட் மார்ஜின் இருந்தாலும் அதோட பேஸ் ரொம்ப ஸ்மாலு. அதனால் ஓவரால் பேஸை பெருசாக தூக்காது. ஆனால் அதனால் உடனே ஏயு பேங்க்குக்கு பெரிய அட்வான்டேஜ் கிடையாது. ஆனால் என்ன ஆகும்னா இந்த ரீஜனல் கான்சன்ட்ரேஷன் மேட்டரில் டெஃபினட்டாக இது ஏயு பேங்க்கை ஹெல்ப் பண்ணும் அப்படிங்கிறாங்க. நம்மளுக்கு அதுக்கெல்லாம் முக்கியத்துவம் இல்லை. புக் வேல்யூ எவ்வளோ எவ்வளோ சீப்பாக இருக்குன்னு பார்க்கணும். இது இன்றைக்கும் வைர ஊசி. ஒன்ஸ் ஒரு பேங்க் அதுவும் கிரெடிட் கார்டு டெட்டில் மாட்டிக்கிச்சுன்னா ஆர்பிஎல் மாதிரி இதுவும் இறங்கும். அதனால் பொறுமையாக இருப்போம். எந்த புத்தில் எந்த பாம்பு இருக்குன்னு நம்மளுக்கு தெரியாது. அதனால் ஏயுவை நம்ம கண்டுக்காமல் இருப்பதே மேல். ஜாப்பனீஸ் எக்கானமி ரொம்ப மோசமாக இருக்குது, நீங்கள் ஏன் ஜாப்பனீஸ் ஸ்டாக்கு கரெக்டாக எப்படி பிக் பண்ணீங்கன்னு கேட்குறீங்க. ஜாப்பனீஸ் எக்கானமிலாம் மோசமாக இல்லை, ஜாப்பனீஸ் எக்கானமி நல்லா தான் இருக்குது. ரொம்ப நாள் கழிச்சு 20 வருஷம் கழிச்சு சம்பளத்தை ஏற்றிருக்காங்க, இன்ஃப்ளேஷன் வந்திருக்கு. அதனால் ஜாப்பனீஸ் எக்கானமியில் ப்ராப்ளம் கிடையாது. அமெரிக்காவில் இன்ட்ரெஸ்ட் ரேட் 5.5% இருக்குது. இப்போ தான் இந்த 0லேருந்து 0.1 ஜப்பானில் போயிருக்கு. அதனால என்னோட வேல்யூ கீழே விழுந்திருக்கு. என்னோட வேல்யூ கீழே விழுந்ததுனால நீங்கள்லாம் ஜப்பான் ஸ்டாக் ரொம்ப கஷ்டத்தில் இருக்குன்னு நினைக்கிறீங்க. ஆக்சுவலி அது ஜாப்பனீஸ் ஸ்டாக்குக்கு பெரிய அட்வான்டேஜ்.
ஏன்னா ஜாப்பனீஸ் ஸ்டாக் வந்து ஜப்பானில் விற்கிற ஸ்டாக்கை பற்றி நம்ம பேசலை, ஜாப்பனீஸ் கம்பெனிஸ் செல்லிங் அப்ராடை பற்றி தான் நம்ம கவலைப்படுறோம். அதனால் என்னோடய வேல்யூ கீழே இறங்கினா அவங்க they can export மோர். அதனால் ஜப்பான்லேருந்து இன்னும் எக்ஸ்போர்ட் ஆகும், அவங்க கம்பெனிஸ்லாம் ஸ்ட்ராங் ஆவாங்க. அதனால் ஜாப்பனீஸ் எக்கானமிக்கும் நம்ம கன்சிடர் பண்ணுற ஜாப்பனீஸ் ஸ்டாக்ஸுக்கும் சம்மந்தம் கிடையாது. இது மார்க்கெட் குளோபல். இந்த சீப்பர் என்னங்கிறது இதை ஹெல்ப் பண்ணும். இதெல்லாம் கன்சிடர் பண்ணி தான் நம்ம ஜாப்பனீஸ் ஸ்டாக் பற்றி பேசணும். நம்ம வாங்கின ஜாப்பனீஸ் ஸ்டாக்லாம் சூப்பராக இருக்குது, பொசிஷன் நல்லா இருக்குது. அண்ட் நம்ம வாங்கினது டாலரில் வாங்கியிருக்கோம். அதனால் ஜாப்பனீஸ் ஸ்டாக்ஸை பற்றி கவலைப்பட வேண்டாம். நீங்கள் போன 10 நாளில் வாங்கின ஸ்டாக்லலாம் நல்லா ரிட்டர்ன் இருக்கும். அவசரப்பட்டு கொடுத்துடாதீங்க, வெயிட் பண்ணுங்கள். ஜெரோம் பவுல் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, நான் வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட்டை இப்போ கட் பண்ண மாட்டேன், ஆனால் இந்த வருஷத்தில் என்ன கேட்டிங்கன்னா ரேட் கட் இருக்கும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. ஆனால் ஃபெட்டோட கவர்னர்ஸ்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, 2 ரேட் கட் தான் இருக்கும்னு. இந்த வாட்டி 2 ரேட் கட்னா அடுத்த வருஷமும் ரேட் கட் குறையும். ஸோ இந்த டெர்மினல் ஃபெட் ரேட், அதாவது எது வரைக்கும் குறையுங்கிறது 2.75ல நிற்கும்னு மார்க்கெட் எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. அதனால் 0% இன்ட்ரெஸ்ட் ரேட்டுங்கிறது இனிமேல் திரும்பி அமெரிக்காவில் இப்போதைக்கு வராது, unless there is a major crisis. அதனால் ரேட் கட் 3 பண்ணுவேன்னு ஜெரோம் பவுல் சொன்னதுனால மார்க்கெட் நேற்று குத்துக்குலமாகி அமெரிக்கன் மார்க்கெட்டில் ஒரு பெரிய ரேலி. அமெரிக்கன் மார்க்கெட் ரேலியை பார்த்து நம்ம மார்க்கெட்லாம் வீக்காக இருந்த மார்க்கெட்லாம் ரேலி ஆகிருக்கு. நேற்று வந்து 3 month low rupee January 4ஆம் தேதிக்கு அப்புறம் லோவஸ்ட் லெவல் ருப்பி க்ளோஸ் ஆகிருக்கு. நேற்று வந்து 83.14க்கு க்ளோஸ் ஆச்சு ருப்பி. அது நம்ம already well positioned in gold, pharma and IT. நம்மளுக்கு இது பெரிய மேட்டரே கிடையாது, அதனால் கவலைப்படாதீங்க. எல்ஐசியில் ஒரு பெரிய ஃப்ராடு கண்டுபிடிச்சிருக்காங்க. யோகேஷ் கர்குன்னு ஒருத்தர் இந்த ஆக்சிஸ் பேங்க் மியூச்சுவல் ஃபண்டில் நடந்த மாதிரி இங்கேயும் நடந்திருக்கு. முன்னாடியே எல்ஐசி என்ன வாங்க போகிறதுன்னு அவருக்கு தெரியும். சொந்தக்காரங்க சொல்லி முன்னாடியே ஸ்டாக்கை வாங்கி வச்சுட்டு எல்ஐசி வாங்குறச்ச நிறைய குவான்டிட்டி வாங்கும், ரேட்டு ஏறும். ரேட்டு ஏறணும் போது விற்று இவர் சம்பாதிச்சிருக்கிறாரு, அவரை வேலையை விட்டு அமுச்சிட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ப்ராப்ளம் அது இல்லை. ப்ராப்ளம் எல்ஐசியில் ஒரு கல்ச்சர் ஆஃப் கரப்ஷன் இருக்கு போல இருக்குது. அதை கவர்மெண்ட் தான் அட்ரஸ் பண்ண முடியும். அதனால தான் நான் சொல்கிறேன், எல்ஐசியை ரிஸ்க் எடுக்காதீங்க. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் நண்பர்களுக்கும் இந்த வீடியோ அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.